என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளிக்கிழமை வந்திருக்குங்க. இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை, அதுவும் இரண்டாம் வெள்ளிக்கிழமைங்கிறது ரொம்ப சிறப்பு. நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட் வீடியோ பதிவு போட்டோம். காளியம்மன் வழிபாடு மிக சிறப்புன்னு. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுக்கிர பகவான். நம்ம வீட்டில் சந்தோஷமா இருக்கணும், கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும், பிள்ளைங்கள் சந்தோஷமா இருக்கணும், வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்கணும், இப்படியெல்லாம் தானே நமக்கு ஆசை. நோய் இல்லாமல் வாழணும். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு அதிபதி வருவாங்க. அதே போலதான் அந்த அதிபதியுடைய ஓரையும் வரும். அப்படித்தான் வெள்ளிக்கிழமை வந்துச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமையினாலே இரவுக்கு உரிய சந்தோஷம் கொடுக்கக்கூடிய கிரகம் பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான். ஒரு ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல பலமாக இருந்தால்தான் அவன் சந்தோஷமாக வாழ்க்கையில நிம்மதியாக அனைத்து சுபபோகங்களோடு வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, சுக்கிரனை நம்ம வசப்படுத்துறது எப்படி, சுக்கிர பகவானுடைய அருளை பரிபூரணமாக பெறக்கூடியது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம் உங்கள் வீட்டிலேயே. இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய ஓரை வருங்க. எட்டுலேருந்து ஒம்பது இரவு. இந்த ஓரை வரும்போது உங்கள் வீட்டில் ஒரு விளக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறோங்க. ஏற்கனவே பூஜை அறையில் இருக்கிற விளக்காக இருந்தாலும் பரவாயில்லை, காமாட்சி விளக்காக இருந்தாலும் பரவாயில்லை, குத்து விளக்காக இருந்தாலும் பரவாயில்லை. நெய் ஊற்றி விளக்கேற்றணும். இந்த நெல்லி இருக்கு இல்லையா, முழு நெல்லின்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் பெரிய நெல்லி. அது முடிஞ்சால் ரெண்டு நெல்லி இல்லை அஞ்சு நெல்லி வாங்கி வச்சுக்கிறோங்க. அதை நிவேதான பொருள். விளக்கு கொளுத்தி வச்சுக்கிறோங்க, கிழக்கு நோக்கி எரியறது போல் வச்சுக்கிறோங்க. அந்த அஞ்சு நெல்லிக்காய் முன்னாடி வச்சுக்கிறோங்க. பஞ்ச பாத்திரம் ஜலம் இல்லை பால் பாயாசம் எது வேணுமா நீங்கள் நிவேதானத்துக்கு எடுத்துக்கலாம். ஒத்த ரூபா அதை நல்லா தண்ணியில் இல்லை பன்னீரில் அலம்பிட்டு ஃபுல்லாக மஞ்சள் தடவி ஒரு குங்குமம் போட்டு வச்சுட்டு அதை ஒரு வெத்தலை பாக்கு மேலே வச்சிடுங்க. அந்த எரியுது இல்லையா, நெய் ஊற்றி நம்ம விளக்கு ஏற்றிருக்கோம் இல்லையா, அதில் ஒன்பது டைமண்ட் கற்கண்டு, சின்ன சின்ன துண்டு, சின்ன சின்ன பீஸ் இருக்கும் இல்லையா, ஒம்பது டைமண்ட் கற்கண்டு அந்த எண்ணெயில் போடு. பஞ்சு திரியிட்டு தான் இருக்கணும். விளக்கு கொளுத்தி வச்சுட்டு உங்களுடைய பிரச்சனையை பிரார்த்தனையை லக்ஷ்மி தேவிட்ட சொல்லுங்க. சுக்கிரன் ஓரையில் லட்சுமி தேவியை நினச்சி பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு லட்சுமி ஐஸ்வர்யம் கிடைக்கும். இந்த லட்சுமி ஐஸ்வர்யம் கிடைச்சாலே போதும், நினைச்சது நடக்கும். வீட்டில் எப்பயுமே சிரிப்பு சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். காலையில் எந்திரிச்சோன்னே சண்டை சச்சரவுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் இருக்காமல் போயிருங்க. நல்லது நடக்குங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு பண்ணி பாருங்க. அப்படி நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நல்ல.